முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நபரை உன்னுடைய துணை அடித்து ஓட விரட்டப் போகின்றார் தங்கமே. ஏனப்பா என் துணை ஏன் இப்படி செய்ய வேண்டும்? என்னுடன் இருந்தவர்கள் எனக்கு உண்மையாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் என்னுடைய துணை அவர்களை ஓட விரட்டுகிறார்கள் என்று நீ கவலைப்படுகின்றாய். ஆனால் அது உண்மை அல்ல தங்கமே. நீ அனைவரையும் நம்பி ஏமாந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உன் துணை அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றார் தங்கமே. உன்னை பற்றி அவர்கள் தவறாக பேசியதால் தான் உன் துணை இந்த ஒரு முடிவை எடுத்து இருக்கின்றார். அவர் எடுத்த முடிவு ஒன்றும் தவறு அல்ல. உன்னை பற்றி யார் என்ன பேசினாலும் அவர்களுக்கு நான் தண்டனை வழங்குவேன் என்று கூறியிருந்தேன். அந்த தண்டனை உன் துணையின் மூலமாகவே இப்பொழுது உனக்கு கிடைத்து இருக்கின்றது தங்கமே. உன் பக்கத்தில் இருக்கும் அனைவருமே நல்லவர்கள் என்று நீ நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நீ பேசும் வார்த்தைகளை நன்றாக கவனித்து நீ என்னவெல்லாம் அவர்களிடம் சொன்னியோ அவையெல்லாம் மற்றவர்களிடம் கூறி உனக்கு பின்னால் இருந்து சிரித்து கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் நீ சொல்வதை கேலி செய்தும் உன்மேல் தவறு இருப்பது போல் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. அதனால் தான் அப்பா உனக்கு மறுபடியும் மறுபடியும் கூறுகின்றேன், உனக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் என்னிடம் சொல் என்று. ஆனால் நீ கேட்காமல் மற்றவர்களிடம் சொல்லி ஆறுதல் தேடி அவர்கள் உன்னை தவறாக பேசும் அளவிற்கு சென்று விடுகின்றது தங்கமே. அது எப்படியாவது உன் துணையின் காதில் விழுந்ததால் அவர்களை உன் துணை அடித்து ஓட விரட்டப் போகின்றார். இதுதான் நடக்கப் போகின்றது தங்கமே. உன்னை பற்றி யார் என்ன பேசினாலும் அதை மனதில் போட்டு கவலைப்படாதே. அனைத்தையும் அறிந்தவன் நானே. வீண் சிந்தனையால் உன் உள்ளத்தை குழப்பிக் கொள்ளாதே பிள்ளையே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ அமைதியாக உன் பாதையில் முன்னேறிக் கொண்டே இரு. என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். நான் பார்த்து கொள்கின்றேன் பிள்ளையே. நீ கண்ணீர் சிந்தினாலும் அது நிரந்தரம் அல்ல.
உன் வாழ்க்கையை உயர்வை தடுக்கும் கர்ம வினையை நான் குறைத்து விட்டேன். இனி உன் பாதை வெற்றிக்கும் உயர்வுக்கு மட்டுமே செல்லும். உன் வாழ்வில் நல்ல நேரம் நிச்சயமாக வந்து சேரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.